அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு ஹைர். அடுத்தபடியாக ஷேக் நாயகத்தின் பொன்மொழிகள் ஃபைசானே ஃபைசி இரண்டாம் பாகம் அல்லாமா அல் ஆரிஃப் பில்லா சஜ்ஜாதா ஃபைசானுல்லா ஷா ஃபைசி ஹஸ்ரத் கிப்லா அவர்களுடைய திருக்கரங்களால் இப்பொழுது வெளியிடப்படுகின்றது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பர்களே, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஃபைசி நாயகத்துடைய பொன்மொழிகளின் தொகுப்பான கிட்டத்தட்ட அதில் ஒரு முந்நூற்றி சொச்ச ஃபைசி நாயகத்துடைய பொன்மொழிகளை தொகுத்து ஃபைசானே ஃபைசி, ஃபைசி நாயகத்தின் ஃபைசான் என்ற பெயரில் அல்லாஹு தாலா சர்க்காருடைய துவாவை கொண்டு அன்பர்களே ஃபைசி நாயகத்துடைய பொன்மொழிகளை தொகுத்து நாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிதாப் வெளியிட்டோம். அதனுடைய இரண்டாம் பாகம் இது. ஃபைசி நாயகம் சொல்லுவாங்க, ஹதீஸில் வருது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் யாரும் உண்மையான மூமின்களாக ஆகவே முடியாது தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கும் விரும்பாத வரை அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முத்தஃபக் அலைஹியான ஹதீஸ் அது, புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஃபைசி நாயகம் சொன்னாங்க, இதுக்கு நீங்க அர்த்தம் வந்துமா முகையது செய்றீங்க, ரொம்ப சுருக்கமா மானா வச்சிடுறீங்க, இது சாதாரணமா கருதுறீங்க, இதனுடைய அர்த்தத்தை முத்தலக்கா வைக்கணும், பொதுவா வைக்கணும் சொல்லி சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு விரும்பக்கூடிய ஒன்றை தான் தன் சகோதர முஸ்லீமுக்கும் விரும்ப வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? ஆலிம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே ஆலிமாயிருன்னு ஆசை பண்ணுண்டாங்க இந்த ஹதீஸ் படி. ஒவ்வொரு ஆலிமும் தன்னை சுத்தி இருப்பவர்கள் ஜாஹிலாவே இருக்கணும், நாம மட்டும் ஆலிமா இருக்கணும்னு நினைக்க கூடாது. ஒவ்வொரு முஸ்லிமும் தன் சகோதரனுக்கு தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும் என்றால் ஒரு ஆலிமும் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாம் ஆலிமா போயிடணும்னு ஆசை பண்ணு, ஒரு ஆரிஃபு தன்னை சுத்தி இருக்கும் எல்லாம் ஆரிஃபா போயிடணும்னு ஆசை பண்ணு. இந்த ஹதீஸ்க்கு அதாமா மானான்னு சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க. அந்த அடிப்படையில எஜமானுடைய பெருந்தன்மையினால் சர்க்காருடைய எவ்வளவு எஜமான்கள் நமக்கு நம்ம எல்லாம் அல்லாஹுடைய வழியில் சேர்த்து வைப்பதற்கு அவர்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள், அவருடைய பொன்மொழியுடைய தொகுப்பு இது. இன்ஷா அல்லாஹ் அதை சஜ்ஜாதா நஷீன் ஃபைசானுல்லா ஷா ஃபைசி தாமத் பர்காத்துமுல் ஆலியா ஹசரத் கிபிலா அவர்கள் வெளியிட இர்ஃபானுல் மஷாயிக் எஜமான் இர்ஃபானுல்லா ஷா ஃபைசி சஜ்ஜாதா கிபிலா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
நம்ம பிள்ளைய வெளியே நம்ம பிள்ளை பெற்றுக்கணும். ஆமாடா, இந்த அவுளியாக்களை யாராச்சும் பெற்றுக்கொள்றதுக்கு மாற்றி தருமா? நிக்கிறேன் நானு.
ஆரம்பமாக அல்லாமா அல்ல ஆரிஃபு பில்லா என்னுடைய உஸ்தாத் அவர்கள் ஜுபைர் அஹமது ஷுஹூத் ஈசா ஃபைசி தாமத் பரகாத்துமுல் ஆலியா ஹஸ்ரத் கிபிலா அவர்கள் எஜமான திருக்கரம் அல்லாஹ் ஜிந்தாபாத், லா இலாஹ இல்லல்லாஹ் ஜிந்தாபாத். அடுத்தபடியாக எஜமானுடைய போர்க்கரத்தில் இருந்து அசத் ஹசரத் கிபிலா சஹ்வீசா ஃபைசி தாமத் பரகாத்துமுல் ஆலியா ஹஸ்ரத் கிபிலா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அடுத்தபடியாக எஜமானுடைய திருக்கரத்தில் இருந்து இர்ஃபானுல் மயா மஷாயிக் இர்ஃபானுல்லா ஷா ஃபைசி தாமத் பரகாத்துமுல் ஆலியா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அல்லாஹு அக்பர், நாரே ரிசாலத், சில்சிலாய ஃபைசியா.